அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். பாத்ரே தியாகி குணே ராகி சம்விபாகி ச பந்துஷு சாஸ்திரே போத்தாரணே யோத்தா புருஷ பஞ்சலக்ஷணம். பாத்ரே தியாகி குணே ராகி சம்விபாகி ச பந்துஷு சாஸ்திரே போத்தாரணே யோத்தா புருஷ பஞ்சலக்ஷணம். இதன் பொருள், தகுதியான இடத்தில் தானம் தருதல், நல்ல குணங்களை அங்கீகரித்தல், உறவினர்களையே பேதமில்லாமல் பழகுதல், சாஸ்திரங்களில் முழுமையான அறிவை பெற்றிருத்தல், போர்களில் மாவீரனாக இருத்தல் ஆகிய இந்த ஐந்தும் ஒரு நல்ல மனிதனின் ஐந்து குணங்களாக கருதப்படுகிறது என்கிறது இந்த சுபாஷிதம்.